இவ்வளவு பெரிய பாதிப்பு நேர்ந்திருக்கிற போது இதையெல்லாம் பேரிடர் என்று அறிவிக்க முடியாது, தேசிய பேரிடர் என்று அறிவிக்க முடியாது என்று ஒரு அமைச்சர், ஒரு அம்மணி சொல்லுகிறார் என்றால், அதைத்தான் தமிழிலே நாம் அதிகார மமதை என்று சொல்லுகிறோம். இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் அதிகார திமிர் என்று சொல்லுகிறோம். இயேசு பெருமான் காலத்திலும் அது இருந்தது, இன்றைக்கு சனாதனிகளின் காலத்திலும் அது இருக்கிறது. இது ஆளும் வர்க்கத்திற்கான பண்பு, the ruling class character. அன்றைக்கும் இயேசு பெருமான் ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து செயல்பட்டதன் மூலம் அவர் ஒரு இடதுசாரியாக இருந்திருக்கிறார். இயேசு பெருமான் ஒரு இடதுசாரியாகத்தான் வாழ்ந்திருக்கிறார். ஏனென்றால் ஆட்சியாளர்களை எதிர்த்திருக்கிறார். ஆட்சியாளர்களை, ஆளும் வர்க்கத்தை எதிர்க்கக்கூடிய பண்புக்கு பெயர் இடதுசாரி பண்பு. இன்றைக்கு நாம் அதே வேலையை செய்கிறோம். எனவே நாம் இயேசு பெருமானின் வாரிசுகள், இயேசு பெருமானின் வம்சத்தை சார்ந்தவர்கள் நாம். ஏனென்றால் நாம் எளிய மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம், எளிய மக்களின் விழிப்புணர்வுக்காக குரல் கொடுக்கிறோம். அருமை தோழர்களே, எல்லாவற்றையும் மதம், மதம் சார்ந்த கலாச்சாரம், புனிதம் என்கிற நிலையிலே மட்டும், அந்த கோணத்திலே மட்டும் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. அதை தாண்டி மக்களின் பார்வையிலிருந்து, எளிய மக்களின் பார்வையிலிருந்து கிறிஸ்தவத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், பௌத்தத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிற thirumavalavan, ரம்ஜான் நோன்பு இருக்கிற thirumavalavan தீபாவளியை ஏன் கொண்டாடுவதில்லை என்ற கேள்வியை பலரும் எழுப்புகிறார்கள். Very simple. அவர்கள் சொல்லுகிற, எழுப்புகிற கேள்விக்கு மிக சாதாரணமாக விடை சொல்ல முடியும். கிறிஸ்துமஸ் அல்லது கிறிஸ்தவம் சகோதரத்துவத்தை போற்றுகிறது, இஸ்லாம் சகோதரத்துவத்தை போற்றுகிறது. நீ சொல்லுகிற தத்துவம் என்னை பாகுபடுத்தி வைத்திருக்கிறது, சகோதரத்துவம் இல்லை. சகோதரத்துவம் இல்லை என்பதனால்தான் அது விமர்சனத்திற்கு ஆளாகிறது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இந்து மதம் தோன்றியது என்று சொல்ல முடியாது என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு பழமையானது, தொன்மையானது. 5000 ஆண்டுகள் என்கிறார்கள், 50,000 ஆண்டுகள் என்கிறார்கள். அவர்கள் கூற்றின்படியே நாம் ஒத்துக்கொண்டால் கூட அவ்வளவு பழமையான உங்கள் சனாதன அரசியல் ஏன் உலகம் முழுவதும் பரவவில்லை?
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் தோன்றிய கிறித்தவம் உலகத்தில் நூற்றுக்கணக்கான நாடுகளில் பரவி இருக்கிறது. இஸ்லாம் நூற்றுக்கணக்கான நாடுகளில் பரவி இருக்கிறது. பௌத்தம் தென்கிழக்காசிய நாடுகள் முழுவதும் பரவி இருக்கிறது. ஏன் நீங்கள் சொல்லுகிற கருத்தியல் உலகம் முழுவதும் இந்த நாட்டை தாண்டி இன்னொரு நாட்டில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை? தயவு கூர்ந்து இதை சுய விமர்சனம் செய்து பார்க்க வேண்டும். நான் குறைத்து மதிப்பிடுகிறேன் என்று கோபப்பட வேண்டாம். இது மிக முக்கியமான கேள்வி. நான் தொடர்ந்து எழுப்பி வருகிறேன். 5000 ஆண்டு கால பழமை வாய்ந்த மதம் என்று சொல்லிக் கொள்ளுகிற நிலையில் அது ஏன் இன்னொரு நாட்டில் உருவாகவில்லை? இந்த மதத்தை இன்னொரு மொழியை பேசுகிற இன்னொரு தேசத்தை சார்ந்த மக்கள் என் மதம் என்று ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? இங்கிருந்து போனவர்கள் அங்கே போய் கோவில் கட்டியிருக்கிறார்கள். அந்த நாட்டை சார்ந்தவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா என்பதுதான் பிரச்சனை. காரணம் சகோதரத்துவம் இல்லை என்பதுதான். எந்த மதத்தில் சகோதரத்துவம் இருக்கிறதோ அந்த மதம் மக்களிடையே வெகுவாக பரவுகிறது, வலுப்பெறுகிறது. கிறிஸ்தவம் இன்றைக்கு பல இடர்களை தாண்டி உலகம் முழுவதும் ஆதிக்கம் செலுத்துகிறது என்றால் அதற்கு காரணம் கிறிஸ்தவத்தில் போதிக்கப்படுகிற சகோதரத்துவம் தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், யாரோ எவனோ எந்த மொழியோ எந்த மதமோ எந்த இனமோ ஒருவன் உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அவனுக்காக ஒரு கிறிஸ்தவ போதகன் அல்லது ஊழியன் அவன் காலடியிலோ தலைமாட்டிலோ உட்கார்ந்து பைபிளை எடுத்து படிக்கிறான், ஜெபம் செய்கிறான். அவன் உடனடியாக நலம் பெற வேண்டும் என்று கர்த்தரிடத்திலே கோரிக்கை வைக்கிறான். இந்த உணர்வு தான். அது ஜெபத்தால் நடக்கிறதோ இல்லையோ, அவன் உள்ளம் இவன் சீக்கிரம் உடல் நலம் தேர வேண்டும் என்று எண்ணுகிறானே, அந்த எண்ணம் நேர்மறை உளவியலாக மாறுகிறது. அது ஒரு உணர்வை உருவாக்குகிறது, நம்பிக்கையை தருகிறது. அதுதான் சகோதரத்துவம். அருமை தோழர்களே, வெறுப்பை போதிக்க கூடாது என்பதுதான் இந்த மாமனிதர்களின் போதனை, இயேசு பெருமானின் போதனை. ஆனால் இன்றைக்கு வெறுப்பையே அரசியலாக விதைத்து கொண்டிருக்கிற சக்திகள் இந்தியாவில் ஆளும் சக்தியாக மாறியிருக்கிறார்கள். ஆட்சி அதிகார பீடத்தில் கோலோச்சுகிறார்கள். அவர்களை வீழ்த்துவது இந்த தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகும். அவர்களை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்துவது இன்றைக்கு முதன்மையான தேவையாகும். அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியலையும் செய்கிறது, சமூக பணிகளையும் ஆற்றுகிறது.
பண்பாட்டு தளத்திலும் மக்களோடு இணைந்து கைகோர்த்து பணியாற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவ கருத்தியலை அல்லது அந்த மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களும் கிறிஸ்தவர்கள்தான். சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களும் இயேசு பெருமானை ஏற்றுக்கொண்டவர்கள்தான் என்று நாம் நம்புவோம்.